சேலம் அம்மாப்பேட்டையில் அண்ணா பிறந்தநாள் விழா அமைச்சர் இரா ராஜேந்திரன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். சேலம் அம்மாப்பேட்டையில் பேரறிஞர் அண்ணா நற்பணி மன்றம் சார்பில் ஆண்டுதோறும் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதேபோல் இந்த ஆண்டும் பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினேழாவது பிறந்தநாள் விழா அம்மாப்பேட்டை வள்ளலார் மடாலயத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவையொட்டி ராமலிங்க வள்ளலார் மடாலயத்தில் சிறப்பு பூஜையும் முன்னூறு பேருக்கு காலை உணவும் வழங்கப்பட்டது. பின்னர் மடாலய வளாகத்தில் அண்ணா படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மன்ற செயலாளர் கே குமாரசாமி தலைமை வகித்தார். மன்ற தலைவர் பொட்டு எம் ஞானசேகரன் அனைவரையும் வரவேற்றார். ஆசிரியர் செவ்வேல், கலைச்செல்வன், பார்மசி துரை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக சேலம் மத்திய மாவட்ட திமுக செயலாளரும் சுற்றுலாத்துறை அமைச்சருமான இரா ராஜேந்திரன் கலந்து கொண்டு காலை உணவு வழங்கி பள்ளி மாணவிகள் முன்னூறு பேருக்கு இனிப்புடன் கூடிய எவர் சில்வர் பாத்திரங்களை வழங்கினார். இதில் திமுக அவைத்தலைவர் ஜி கே சுபாசு, பொருளாளர் வழக்கறிஞர் மு கார்த்திகேயன், மாநகர செயலாளர் ரகுபதி, பகுதி செயலாளர்கள் தனசேகரன், கேபிள் ராஜா, மன்ற நிர்வாகிகள் பைனான்ஸ் மனோகரன், வேர்லன்ஸ் ரவிக்குமார், தொழிலதிபர்கள் துரைசாமி, அருண்ராஜ், முருகன், கிருஷ்ணன், தங்கதுரை, ஜாகிர் உசேன், வி பி சிங், ஆசிரியர் சண்முகம், கவுன்சிலர் திருஞானம், சக்திவேல், வள்ளி, மணி, பழனிவேல், கோட்ட செயலாளர்கள் லோகு என்கின்ற லோகமுத்து, சரவணன், ஜீவா, சுரேந்திரன், தங்கவேல், சம்பத் உள்பட பலர் கலந்து கொண்டனர். நிறைவாக மன்ற பொருளாளர் பொட்டு சேகர் நன்றி கூறினார்.
பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்றி பதினேழாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பேரறிஞர் அண்ணா நற்பணி மன்றத்தின் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு விழாவாக இன்றைய தினம் அம்மாப்பேட்டை ராமலிங்க சாமி வள்ளலார் மடாலயத்தில் காலை ஏழு முப்பது மணிக்கு சிறப்பு பூஜையும் முந்நூறு பேருக்கு அன்னதானமும், அதனைத் தொடர்ந்து மடாலய வளாகத்தில் முந்நூறு பள்ளி மாணவிகளுக்கு இனிப்புடன் கூடிய சில்வர் செம்படம் பாக்ஸை நமது மத்திய மாவட்ட திமுக செயலாளரும் மரியாதைக்குரிய அன்னார் மாண்புமிகு இரா ராஜேந்திரன் சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே ஆண்டுதோறும் தவறாமல் த- கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்து பகுதி வாழ் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி எங்கள் மன்றத்தையும் பகுதியையும் பெ- பெருமைப்படுத்தி எங்களையும் உற்சாகப்படுத்தி நடத்தி வைத்து சென்றிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு பேராதரவு கொடுக்கின்ற மன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Makkal Arasu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.